மஸ்ஜிதுல் ஹராமுக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கும் இடைப்பட்ட காலம் நாற்பது ஆண்டுகள் என்று புகாரியில மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தாறாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. இது சரியா? இதுதான் கேள்வி. அதாவது மக்காவில் இருக்கிற மஸ்ஜிதுல் ஹராமுக்கும் ஜெருசலமில் இருக்கின்ற மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கும் கட்டுறதுக்கு இடைப்பட்ட காலம், இதை கட்டி ஒரு நாற்பது வருஷத்துக்கு பிறகுதான் இந்த பைத்துல் முகத்தஸ் கட்டப்பட்டது அப்படின்ற hadees இருக்கிறது. புகாரியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, அபூதர் கிஃபாரி கேட்குறாங்க, ஐயு மஸ்ஜிதின் உலிய ஃபில் அர்லி அவ்வல், பூமியில் முதன் முதலாக எழுப்பப்பட்ட பள்ளிவாசல் எது என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மஸ்ஜிதுல் ஹராம். மஸ்ஜிதுல் ஹராம்னா காபத்துல்லா, அந்த காபா இருக்கிற புனித பள்ளிவாசல். குல்து சும்மா ஐயும், அதுக்கு பிறகு எந்த பள்ளிவாசல் என்று கேட்டேன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற, அதாவது பைத்துல் முகத்தஸ் என்ற பள்ளிவாசல். குல்து நான் கேட்டேன், கம்கான பைனஹுமா, இந்த ரெண்டுக்கும் மத்தியில் உள்ள இடைவெளி எவ்வளவு காலம், அதை கட்டுவதற்கும் இதை கட்டுவதற்கும் உள்ள இடைவெளி எவ்வளவு காலம் என்று கேட்ட பொழுது கால அர்பவுனசனா, நாற்பது ஆண்டுகள் என்று சொன்னார்கள். இதுதான் hadees. இந்த ஹதீஸை வச்சு அவர் என்ன கேட்கிறாருன்னா, இந்த நாற்பது வருஷம் இடைவெளிங்கிறது சரியா, அதை கட்டுவதற்கும் இதை கட்டுவதற்கும் உள்ள இடைவெளி நாற்பது வருஷம் என்பது சரியான்னு கேட்குறாங்க. இது எதனால இந்த கேள்வி வருதுன்னு கேட்டால், பைத்துல் முகத்தஸை வந்து சுலைமான் நபி கட்டியதாக பரவலாக வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. சுலைமான் நபி அந்த பஸ்ஜித் மஸ்ஜிதுல் பைத்துல் முகத்தஸை புனர் நிர்மாணம் செய்வதற்கு இஸ்லாமிய அடிப்படையிலேயும் ஆதாரங்கள் இருக்கிறது. அப்போ சுலைமான் நபியுடைய காலத்திற்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் அந்த பள்ளிவாசலை கட் மஸ்ஜிதுல் ஹராமை கட்டினாங்க என்று வைத்துக் கொண்டாலும், அல்லது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை கட்டினார்கள் என்று வைத்துக் கொண்டாலும், ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள இடைவெளி நாற்பது வருஷம் இல்லையே, அதுக்கு மேலே இருக்குமே, நாற்பது வருஷம் இடைவெளியில் எப்படி கட்டியிருக்க முடியும் என்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும், காபத்துல்லாவை கட்டியதுன்னு சொல்றது எந்த அடிப்படையில் முதல் பள்ளி என்று சொல்லப்படுகிறது சொன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் இந்த பூமிக்கு அனுப்பும் பொழுது, அவங்க செய்த தவறுக்காக தண்டித்து அனுப்பும் பொழுது, ஒரு இறைவனை வணங்குவதற்கு ஒரு ஆலயத்தை அல்லாஹ் எழுப்ப சொல்லி கட்டளை இடுகிறான். அவங்க தான் அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மஸ்ஜிதுல் ஹராமை கட்டினது முதல் முதல் என்று கேட்டால், quran ல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டால், இன்ன அவ்வள பைத்தின் உதய லின்னாஸ், மனித குலத்திற்காகவே எழுப்பப்பட்ட முதல் ஆலயம் லல்லதி பிபக்கா. பக்கான்னா மக்காவுக்கு பழைய பேர் பக்கா தான். பக்காவில் இருக்கக்கூடிய மக்காவில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் தான் என்று அல்லாஹ் quran ல வந்து சொல்லி காட்டுகிறான். இது மூணு தொண்ணூத்தி ஏழு வசனத்தில் இருக்கிறது. அப்ப பூமியில கட்டப்பட்ட முதல் ஆலயமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டியதுதான் இதுல விளங்குது. ஏன்னா முதல்ல அதுக்கு முன்னாடி பள்ளிவாசல் இருக்கலைன்னு சொன்னா, முத முதல்ல கட்டப்பட்டதுன்னு சொன்னா முதல் மனிதர் தான் கட்டியிருக்கணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினாங்கன்னு சொன்னா அதுல இருந்து இப்ராஹிம் நபி காலம் வரைக்கும் எந்த ஒரு பள்ளியுமே இல்லைன்னு வந்துடும், அல்லாஹ் வணங்கவே இல்லைன்னு வந்துடும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினார்களா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினார்களா என்பதை பார்த்தால் முதல் பள்ளி என்று சொல்லும் போது இப்ராஹிம் நபி கட்டினாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி சொன்னா இப்ராஹிம் நபிக்கு முன்னாடி உள்ள பல லட்சக்கணக்கான ஆண்டுகளோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளோ இருக்கிறது. அந்த காலகட்டங்களில் வாழ்ந்த நபிமார்கள் இறைவனை வணங்குவதற்கு கண்டிப்பாக பள்ளிவாசல் எழுப்பியிருப்பார்கள். அதை கவனத்தில் கொண்டு பார்த்தால் இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினாங்க என்ற அர்த்தத்தை தான் தரும். அதாவது பூமியில கட்டப்பட்ட முதல் ஆலயம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் அனுப்பும்போது அல்லாஹ் வணங்குறதுக்கு தான் மனுஷனை படைச்சிருக்கிறான். தன்னை வணங்குவதற்கு படைத்திருக்கும் பொழுது அதற்குரிய ஆலயத்தை கட்டுமாறு நிச்சயமாக அவன் பணித்திருப்பான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து பள்ளிவாசலை கட்டினாங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த காபத்துல்லாவை கட்டினார்கள் என்று சொன்னால் பைத்துல் முகத்தஸை அவர் தான் கட்டியிருக்கணும். ஏன்னா இடைவெளி ரொம்ப கம்மியா இருக்கிறது, நாற்பது வருஷம். இந்த hadees பிரகாரம் நாற்பது வருஷத்துல கட்டுறதா இருந்தால் ஒரு நாலாயிரம் வருஷம் ஒரு பத்தாயிரம் வருஷம் என்று இருந்தால் வேற யாரும் கட்டியிருக்கலாம். அப்ப சுலைமான் நபி பைத்துல் முகத்தஸை கட்டினாங்க என்ற வரலாறை வைத்து பார்த்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் சுலைமான் நபிக்கும் உள்ள இடைவெளி நாற்பதுன்னு வந்துடும். ஆதம் முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபா கட்டிடுறாங்க, பைத்துல் முகத்தஸை சுலைமான் நபி கட்டுறாங்க. சுலைமான் நபி ரொம்ப ரொம்ப பின்னாடி வரக்கூடிய ஒரு நபி. அந்த நபி வந்து இதை கட்டினார் என்று சொல்லும் பொழுது வரலாற்று முரண் வருது, இது பொருத்தம் இல்லை, ரெண்டு பேருக்கும் மத்தியில் உள்ள காலம் நாற்பது வருஷம் இல்லைன்னு ஆகுது. அப்ப நம்ம இதுல என்ன வழங்கணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த hadees இருந்து முடிவெடுப்பதாக இருந்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிவிட்டு நாற்பது ஆண்டுகள்ல அதையும் கட்டியிருக்கிறாங்க, அதான் அது அதுல இருந்து விளங்க முடியும். அவங்களே அதை கட்டி இருந்தால்தான், அல்லது அவங்களுடைய பிள்ளைங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டியிருக்கணும், அல்லது பிள்ளைகளை போய் ஒரு பக்கத்துல குடியமர்த்திருப்பாங்க, அவங்க போய் என்ன செஞ்சிருக்கலாம், கட்டியிருக்கலாம். அந்த தலைமுறையில இது முடிஞ்சிருக்கணும். அப்ப பைத்துல் முகத்தஸை கட்டியதும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமா இருக்கணும், அல்லது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகளா இருக்கணும். அப்படி வைத்தால் மட்டும்தான் ரெண்டுக்கு மத்தியில் உள்ள இடைவெளி நாற்பதுன்னு வரும். அது போக இன்னும் நம்ம பார்க்கணும், உலகத்தில் எவ்வளவோ வழிபாட்டு தலங்கள் இருக்கிறது. அல்லாஹ் வந்து தன்னை வணங்குவதற்கு தேர்ந்தெடுக்கிறது முதல் பள்ளிவாசல்ங்கிற ஒரு அடிப்படையில் தான் காபா வைத்திருக்கிறான். அதுக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸ் தான் முன்னோக்குனாங்க. எவ்வளவு பள்ளிவாசல் இருக்கிறது, அப்ப அதுவும் ஒரு முதன்மையானதுங்கிற ஒரு இருந்தால் தான் என்ன செஞ்சிருப்பாங்க, பைத்துல் முகத்தஸ் நோக்கி முன்னோக்குனார். யூதர்களுக்கு அதான் கிபிலாவா இருந்தது. அப்ப முதல் ஆலயம் என்கிற வகையில ரெண்டுமே அடுத்தடுத்து வந்ததாகத்தான் இருக்க முடியும் என்பதை வழங்கிக் கொள்ளணும். அது போக இன்னொன்று நம்ம கவனிக்கணும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அவங்கள எல்லாம் படைக்கும் பொழுது அவங்களுடைய உயரம் வந்து அறுபது முழம் என்று வருகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஹைட் வந்து உயரம் வந்து அறுபது முழம். உலகம் உயரம் அறுபது முழம்னா அதுக்கு ஏற்றவாறு தான் வந்து மற்ற பாடி அகலமெல்லாம் இருக்கும். ஒரு குச்சி மாதிரி இருக்க முடியாது, அது வந்து இயங்க முடியாது, நல்லாவும் இருக்காது. அழகான வடிவத்தில் நல்லா படைச்சேங்கிறான். அழகான வடிவத்தில் படைச்சிருக்கும் பொழுது அறுபது முழம் உள்ளவராக அவர் இருந்தாரேயானால், அப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சு அடி இருந்தோம்னா அறுபது முழத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு விஸ்தீர்ணமான அமைப்புல கால்கள்லாம் நம்ம ரெண்டு எட்டு வச்சாருன்னு சொன்னால் அவர் ஒரு ஒரு ஊருக்கு போயிடுவார். ஆள் பெருசு அறுபது முழமாக இருந்தாரேயானால் இந்த பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் போய் போயிட்டு வர்றது பெரிய மேட்டரே கிடையாது. சின்ன ஆள் உயரம் கம்மியான ஆளுக்கு போகிறதுக்கு தான் லேட் ஆகும். இவங்க அறுபது முழம் இருந்தார்களே ஆனால் ஒரு கால் எடுத்து வச்சாங்கன்னா முப்பது முப்பது அடி நாற்பது அடிக்கு போகும் ஒரு எட்டு. அப்படி இருக்குமே ஆனால் நடந்தே கூட அங்கே போய் இணைஞ்சிருக்கலாம். அது வந்து பக்கத்து பக்கத்து கூட மாதிரி தான் அது. அந்த மாதிரி உயரமுள்ள மனிதர்கள் வாழ வாழ்ந்திருந்தார்களே ஆனால் அது மாதிரி அவருடைய பிள்ளைகளும் அதே மாதிரி தான் இருந்திருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இது மாதிரி வந்து விட்டது. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க பிள்ளைகளும் வந்து ரொம்ப உயரம் அறுபது முழங்கிற உயரத்தில் அவங்க இருந்தார்கள் என்று சொன்னால், அப்போ அவங்களுக்கு வந்து இந்த பைத்துல் முகத்தஸில் போய் கட்டுறது என்பதோ குடியேறுது என்பதோ ஒரு கஷ்டமானது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அப்போ வந்து பூமி படைக்கப்பட்ட அந்த துவக்க காலத்துல எல்லாம் நிலப்பரப்பு தனியாகவும் நீர் தனியாகவும் தான் இருந்தது. நிலப்பரப்பு தனி, நீர் தனி, கடல் தனியாக இருந்தது. பல சந்தர்ப்பங்களில் வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டு ஏற்பட்டு இடையில போய் தண்ணி புகுந்ததுனால தான் தீவுகள் இந்த மாதிரிலாம் ஏற்பட்டது. இல்லாட்டி பூமி பூரா ஒரு பக்கம் தான் இருந்தது. அப்படியான காலத்தில் தண்ணி கிண்ணி இல்லாமல் நடந்தே போயிடலாம். நிலப்பரப்புகள்லாம் பிற்காலத்தில் பல பூகம்பங்கள் இதெல்லாம் ஏற்படுத்த கண்டங்களாக என்ன செய்கிறது, பிரிகிறது என்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நிலப்பரப்புல போய் அப்படியே என்ன செய்யலாம், கலந்து போயிருக்கலாம். இப்போ நம்ம உதாரணத்துக்கு இலங்கையை கூட எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், இலங்கையை வந்து நீங்கள் கேரளாவை எடுத்தால் ஒரே மாதிரியே இருப்பாங்க. இலங்கையும் கேரளாவும் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய தோற்றம், அவங்களுடைய அங்கே உற்பத்தி ஆகிற பொருள்கள், அங்கேயும் தேங்காய் உற்பத்தி ஆகும், இங்கேயும் தேங்காய் உற்பத்தி ஆகும், அங்கே உள்ள அங்கே மொழியுடைய அமைப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுற முறை, அந்த பூமி அமைந்திருக்கிற மெத்தட் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளாவை போலவே இருக்கும். அப்போ கேரளாவோடு அது இணைந்து இருந்தது என்றும் அதை சொல்கிறாங்க. இப்போ பூகம்பம் ஏற்படுவதற்கு முன்னாடி கேரளாவும் இலங்கையும் இணைந்திருந்தது. அதனால இலங்கைக்கு வந்து சேரன் தீவுன்னு ஒரு பேர் இருக்குது. சேரன்னா கேரளாவுக்கு சொல்லுவாங்க. சேர மன்னர், சோ சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள் சொல்றோம் இல்லையா. சேரர்கள்னா யாருன்னா கேரளா. அப்போ கேரளாவை சேர்ந்தவங்க தான் சேரன். சேரன் தீவு தான் அது. சேரன்கள் இருந்த தீவு என்று சரந்தீவுப்பாங்க. அதை சேரன் தீவு என்ற பேர் என்ன செய்வாங்க, சரந்தீப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி நிலமா இருந்திருக்குது. சும்மா இங்கேருந்து அங்கே போவாங்க, அங்கேருந்து அங்கே வருவாங்க. பிரித்த பிறகு அந்த கலாச்சாரம் மட்டும் அப்படி இருக்கிறது, நாடு தனியாக ஆகிவிட்டது. அந்த மாதிரியான ஒரு காலத்தில் இது நாற்பது வருஷத்துல போய் கட்டுறதுங்கிறது பெரிய கஷ்டம் கிடையாது.
நம்மளை மாதிரி சராசரியாக இருந்த மாதிரி பிரிக்கப்பட்டு இருந்துச்சுன்னா அந்த காலத்தில் போய் சென்றடைவதற்கு கப்பல், வாகனம், பல விஷயங்கள் இருக்கிறது, போக முடியாது. இதெல்லாம் சும்மா சாதாரணமாக போயிட்டு வர அளவுக்கு நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால ஃபஸ்ட்டு படைக்கப்பட்டது வந்து காபத்துல்லா தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டுறாங்க. அதனால தான் ஒரு ஆலயத்துக்கு என்ன உயரம் இருக்கும், ஒரு மனிதன் போய் தொழுகிறதுக்கு அந்த உயரத்தில் காபா இல்லை. அவர் உயரமாக இருந்தால் அவர் நிற்கிற அளவுக்கு பெரிய பிரம்மாண்டமாக என்ன செய்யப்பட்டிருக்கு. அவர் கட்டியதுக்கு கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்துட்டாங்க. இப்போ அது பிரம்மாண்டமாக தான் இருக்கிறது. ஒரு பள்ளிவாசல் நம்ம வந்து பத்து அடிக்கு பதிலாக ஒரு இருபது அடி வச்சிருவோம். நம்ம ஒரு பள்ளிவாசல் கட்டணும் என்று சொன்னால் பத்து அடி வைப்போம், இல்லாட்டி ரொம்ப காற்று வேணும்னு சொன்னால் இருபது அடி வைப்போம். ஆனால் காபத்துல்லா அந்த மாதிரி இல்லை, உள்ளே தான் போய் தொழுதுகிட்டு இருந்தாங்க. உள்ளே போய் தொழுது கொண்டு இருக்கிறதுக்கு கட்டப்பட்ட ஒரு ஆலயம் அவருடைய ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கணும். அவர் போய் நிற்கணும், அங்கே நிற்கணும், குனியன் ருக்கு செய்யணும், அதுக்கு ஏற்றவாறு தான் அவர் கட்டியிருப்பார். அப்படியெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உயரத்தை முயற்சி பண்ணி தான் அந்த காபாவுடைய உயரமும் வாங்கிக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்க்கும் பொழுது இது பெரிய ஆச்சரியமானது கிடையாது. அந்த hadees பிரகாரம் நாற்பது வருஷம் இடைவெளியில் ரெண்டையும் அவர் தான் கட்டியிருக்கணும். மற்றபடி ஆதம் அலை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபா கட்டினது என்பது புனர் நிர்மாணம். அது அல்ல அப்படி சொல்லி கட்டுறான். காபாவுடைய இடத்தை இப்ராஹிமுக்கு நம்ம காட்டி கொடுத்தோம், மக்கானல் பைத்தி. அப்போ ஏற்கனவே பைத்தி இருந்தது, அது சிதிலமடைந்து அழிஞ்சு போய்விட்டது. இதுதான் அந்த இடம்னு சொல்லி எல்லாம் காட்டி கொடுத்த பிறகு அந்த இடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மறுபடி கட்டுறாங்க. மறுபடி கட்டின காபத்துல்லா தான் இந்த காபத்துல்லாவே தவிர இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே முதன் முதலாக அதை கட்டவில்லை. அதே மாதிரி சுலைமான் நபி மறுபடி கட்டியிருப்பார். சுலைமான் நபி கட்டினார் வறுமையானால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினது எவ்வளோ காலத்துக்கு நிற்கும்? நிற்காது. அந்த காலத்து மெட்டீரியல் வச்சு கட்டினாங்கன்னா அவர் பல லட்சம் ஆண்டுகளுக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு இருக்காது. அது சிதிலமடைந்த பிறகு சுலைமான் நபிக்கு பெரிய வலிமையை எல்லாம் கொடுத்துருந்தான், பெரிய அரசாட்சி கொடுத்துருந்தான், பணத்தை கொடுத்துருந்தான். அவருடைய ஆட்சியில் நான் பெரும்பான்மையாக கட்டுவோமே என்று என்ன செஞ்சிருக்காரு, அவர் கட்டினார் என்று எடுத்துக்கொண்டு ரெண்டுமே புனர் நிர்மாணம். இப்ராஹிம் நபி கட்டினதும் சுலைமான் நபி கட்டினது என்று சொல்வதும் மறுநிர்மாணம் செய்திருக்கிறார்கள், முதன்மை கட்டினது கிடையாது. இப்படி எடுத்துக்கொண்டோமே ஆனால் அந்த ஹதீஸில் உள்ளது கரெக்டாக தான் இருக்கிறது.